எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris ஒலிம்பிக் போட்டிகளுக்காக தயாராகி வருகின்றது. நாட்டில் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் இருக்கின்ற பொழுதிலும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டு திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஒலிம்பிக் போட்டி நடைபெறுவதற்கு முன்னதாக சைன் நதியில் நீந்தப் போவதாக Paris நகர மாதா ஆன் இடால்கோ தெரிவித்துள்ளார். Paris ஒலிம்பிக் போட்டிகளில் மக்களை கவனம் செலுத்த வைக்கும் வகையில் Paris நகர மாதாவின் அறிவித்தல் கவர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Paris ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப நிகழ்வு என்பது Paris செயின் நதியிலேயே ஆரம்பிக்கப்பட இருப்பதாக தற்பொழுது வரையான முடிவுகள் தெரிவிக்கின்றன. செயின் நதியில் நீச்சல் தடாகங்கள் அமைக்கப்பட்டு நீச்சல் போட்டிகள் நடாத்தப்பட உள்ளன. ஒலிம்பிக் போட்டி இதுவரை நடைபெறாத வகையில் அதன் ஆரம்ப நிகழ்வு செயின் நதியில் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலேயே செயின் நதியில் நீந்தப் போவதாக Paris நகர மாதா ஆன் இடால்கோ அறிவித்துள்ளார். கிரீஸ் தலைநகர் ஒலிம்பியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஆன் இடால்கோ அங்கு ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி வைக்கும் வைபவத்தில் கலந்து கொண்ட வேளையிலேயே இதனை தெரிவித்திருக்கின்றார். Paris ஒலிம்பிக் விளையாட்டுகளுக்கு நூறு நாட்களுக்கு முன்பாகவே ஒலிம்பிக் தீபத்தை வரவேற்க France தயாராகி வருகின்றது. கிரீஸில் உள்ள ஒலிம்பியாவின் சரணாலயத்தில் ஒலிம்பிக் சுடர் ஒளிர வைக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் விளையாட்டுகளுக்கு இன்னும் நூறு நாட்கள் உள்ளன. மேலும் மூன்று வாரங்களுக்கு முன்னர் மே எட்டு அன்று மாசேயில் ஒலிம்பிக் சுடர் வரவேற்கப்பட உள்ளது. நூறு ஆண்டுகால காத்திருப்புக்கு பின்னர் பிரெஞ்சு மண்ணில் ஒலிம்பிக் தீபத்தின் வருகையானது நான்கு மாத கால கொண்டாட்டங்களின் தொடக்கத்தை குறிக்கின்றது. கிரீஸ் ஒலிம்பியா சரணாலயத்தில் ஏற்றப்பட்ட ஒலிம்பிக் சுடர் நானூறுக்கும் மேற்பட்ட நகரங்கள் தாண்டி பிரெஞ்சு மக்களிடம் வந்து சேரவுள்ளது. ஒலிம்பிக் விழாக்களில் பொதுமக்கள் கலந்து கொள்ளும் நேரம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. ஒற்றுமையின் செய்தியை சுமந்து கொண்டும் விளையாட்டின் ஒருங்கிணைக்கும் பரிமாணத்தை அடையாளப்படுத்தும் விதமாகவும் விளையாட்டுகளின் தோற்றத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக ஒலிம்பிக் தீபம் கிரேக்கத்தில் தனது பயணத்தை தொடங்கியிருக்கிறது. விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் நாட்டுடன் முதல் முறையாக இணைந்து கட்டப்பட்ட இந்த பாதை கிரீஸ் மற்றும் France இடையேயான நட்புறவை எடுத்துக்காட்டும். Paris இல் ஏப்ரல் இருபத்தாறு அன்று ஒலிம்பிக் சுடர் ஒப்படைப்பு விழா நடைபெறவுள்ளது. பிரான்சில் கொண்டாட்டங்களை தொடங்க மே எட்டு அன்று மாசேயில் ஒரு வரலாற்று கொண்டாட்டம் நடைபெற இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. முப்பது கிலோமீட்டர் தூரம் சைன் நதியில் மூன்று மணி நேரம் Paris நகரின் அழகிய பின்னணிகளுடன் சொகுசு கப்பலில் உங்கள் கொண்டாட்டங்களை மிகச் சிறப்பாக நிகழ்த்திக் கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். ஈசனின் சுராஜ் திரத்த இந்தியன், நூற்று இருபத்தொன்று ரூ டிட்டோ, Paris பதினான்கு. சொகுசு கப்பல் தோரிஃபில் பின்னணியை சைன் நதியில் இரண்டு முறை வலம் வரும். சிற்றுண்டிகள், உணவுகள், டிஜே, டெக்கரேஷன் அனைத்தும் ஈசன் அவர்களே மேற்கொள்கின்றார்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டிடி ஈசி கோ.
அன்பான Tamil மக்களே, உங்களுக்காக France நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸி கோ நிறுவனத்தில் வாரத்தில் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. டிஹெச்எல் சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டிடி ஈசி கோ.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு சோழன் பல் பொருள் வாணிபம் எப்பொழுதும் இல்லாத வகையில் மலிவு விற்பனையை வழங்குகின்றனர். உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் மலிவு விலைகளில் தெரிவு செய்ய அரிய சந்தர்ப்பம். எவருமே தவறவிடாதீர்கள், விரைந்து வாருங்கள் என உங்களை அன்போடு வரவேற்கின்றார்கள் ட்ரோன்சி ஏரியார் நிலையம் முன்பாக அமைந்துள்ள சோழன் பல் பொருள் வாணிபம். முந்திக் கொள்ளுங்கள், உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யுங்கள். சோழன் பல் பொருள் வாணிபம், ட்ரான்சி. இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட தாக்குதலில் தடுப்பு நடவடிக்கையில் France ஈடுபட்டமை சர்வதேச அரங்கில் பேசப்பட்டு வருகிறது. ஈரான் ஏவிய ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் தடுப்பதில் France படையினர் உதவினர் என்பதை France குடியரசுத் தலைவர் உறுதிப்படுத்தியிருந்தார். ஜோர்டானில் வேண்டுகோளின் பேரில் ஈரானிய ஆளில்லா விமானங்களை France இடைமறித்தது என தற்பொழுது தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதலை France குடியரசுத் தலைவர் கண்டித்திருந்தார். ஈரான் இஸ்ரேலை ஐந்து மணி நேரம் ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்களால் குறிவைத்தது. தாக்குதல் அதன் அனைத்து நோக்கங்களையும் அடைந்தது என்று டெஹரான் கூறியுள்ளது. ஈரானின் தாக்குதல் போர் விமானங்கள் தரித்து நின்ற தளத்தை இலக்கு வைத்தது.
இருந்த பொழுதிலும் அது மட்டுப்படுத்தப்பட்ட தாக்கத்தையே ஏற்படுத்தியதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார இறுதியில் இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் தாக்குதலை முறியடிப்பதில் Paris பங்கேற்றதாக பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் Emmanuel Macron திங்களன்று உறுதிப்படுத்தியிருந்தார். ஜோர்டானின் வேண்டுகோளின் பேரில் ட்ரோன்கள் அதன் வான்வெளியில் பறந்த பொழுது இடைமறிக்கப்பட்டன. இஸ்ரேல் இந்த ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் அனைத்தையும் நிறுத்த முடிந்தது. இதில் ஒருவர் காயமடைந்துள்ளார் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை இஸ்ரேலுக்கு வெற்றி என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேக்ரோ ஒரு மோதலை தவிர்க்க முடிந்த அனைத்தையும் செய்ததாக தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான தனது திட்டத்தையும் மேக்ரோ அறிவித்துள்ளார். பொருளாதார தடைகள், டெஹ்ரானின் அணுசக்தி நடவடிக்கைகளின் வலுவூட்டப்பட்ட கட்டுப்பாடுகள், இஸ்ரேலின் தீவிரமடைதல், ஈரானை தனிமைப்படுத்துவதன் மூலம் பதிலளிக்க வேண்டும் என்று நம்ப வைப்பது என்பன அவரது குறிக்கோள்களாக இருக்கின்றன. இஸ்ரேலுக்கு வெளியே இஸ்ரேலிய நலன்களை குறிவைப்பதற்கு பதிலாக அவர்கள் இஸ்ரேலை பின்தொடர்ந்து அதன் மண்ணில் சென்று தங்கள் சொந்த மண்ணில் இருந்து தாக்கினர். இவ்வாறு நடைபெற்றது இதுவே முதல் முறை என்றும் Emmanuel Macron கூறியுள்ளார்.
வணக்கம் France வாழ் ரசிக பெருமக்களே. ஆர்டிஎம் பிரதர்ஸ் இன்டர்நேஷனல் இருபத்தி ஒன்று நான்கு இருபத்தி நான்கிலே தங்களுடைய இருபத்தி ஐந்தாவது கலை தென்றலை சிறப்பாக நடாத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியிலே ஜீ Tamil சரிகமப புகழ் கலைஞர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது. அந்த நிகழ்விலே எங்களுடைய தாயகத்து கலைஞர்கள் கில்மிசா, அசானி உட்பட தென்னிந்திய கலைஞர்களும் எல்லாமாக இருபத்தி ஒரு கலைஞர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதாக இருந்தது. தென்னிந்திய கலைஞர்கள் அனைவருக்குமே விசா கிடைக்கப்பெற்றுள்ளது. எங்களுடைய இரண்டு கலைஞர்களுக்கும் விசா இன்னமுமே கிடைக்கவில்லை. ஆதலினால் அன்பு ரசிகர்களே, எங்களுடைய அந்த நிகழ்ச்சியை நாங்கள் எதிர்வரும் இருபத்தி ஒன்று நான்கு இருபத்தி நான்கிலே செய்ய முடியாது. ஆதலினால் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் ரத்து செய்து இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே அந்த நிகழ்ச்சியை நடாத்தலாம் என்று திட்டமிட்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தப் போகின்றோம் என்று அறிந்ததும் அத்தனை ஊடகங்களும் அத்தனை நண்பர்களும் எங்களுக்கு உற்சாகம் அளித்திருந்தார்கள். எல்லோருமே சிறப்பாக அந்த நிகழ்ச்சி நடாத்த வேண்டும் என்று ஆதரவு வழங்கியிருந்தார்கள். உண்மையிலே ஆதரவு வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் ஊடகங்களுக்கும் எங்களுடைய மனது நிறைந்த நன்றியை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே உங்களுக்கு நாங்கள் சிரமத்தை தந்திருக்கின்றோம். அந்த சிரமத்தை நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அவர்களுக்கு விசா கிடைத்ததும் அந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த திகதியை நாங்கள் உங்களுக்கு அறிய தருவோம். அதுவரை பொறுத்திருங்கள். நீங்கள் நினைத்தது போல் அந்த கலைஞர்கள் வருவார்கள். திட்டமிட்டது போல் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். ஆகவே உங்களுடைய அமைதிக்கும் பொறுமைக்கும் எங்களுடைய மனது நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அந்த நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ து ஃபோபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்சில் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷின் ஆ கேஷ், தராசு, பலான்ஸ் பொருத்துவதற்கு France அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோஃப்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், தமிழில் பேசலாம். நொஃப்தா சைபர் ஏழு ஐந்து இரண்டு ஐந்து எட்டு ஐந்து இரண்டு எட்டு ஏழு. நொஃப்தா. Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store காஸ்லே கோனேஷ். உலகப் போரின் பொழுது பிரெஞ்சு நோமண்டி தரை இறக்கத்தின் முக்கியமான நாள் D-DAY எண்பதாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட இருக்கிறது.
D-DAY தரையிறக்கம் எண்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் ஜூன் மாதம் நடைபெறும் பிரெஞ்சு விழாவுக்கு ரஷ்யா அழைக்கப்படும். ஆனால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தின் அழைக்கப்பட மாட்டார் என்று அமைப்பாளர்கள் செவ்வாய் அன்று தெரிவித்துள்ளனர். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் புத்தின் உக்ரைனுக்கு துருப்புக்களை அனுப்பினார். மேற்கு நாடுகள் உடனான உறவுகளை துண்டித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உக்ரைனிய குழந்தைகளை சட்டவிரோதமாக நாடு கடத்திய போர் குற்றச்சாட்டின் பேரில் புத்தினுக்கு கைதாணை பிறப்பித்தது. ஜூன் மாதம் France ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு நோமண்டி தரை இறக்கத்தின் எண்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுகிறது. இதில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உட்பட பல உலக நாட்டு தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கால சூழலை கருத்தில் கொண்டு நோமண்டி தரை இறக்க எண்பதாவது நினைவு நிகழ்வுகளில் பங்கேற்க ரஷ்ய அதிபர் புத்தின் அழைக்கப்பட மாட்டார் என்று லிபரேஷன் மிஷன் ஏற்பாட்டுக் குழு தெரிவித்துள்ளது. இதற்கு காரணம் உக்ரைனில் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பு போர் என குறிப்பிடப்படுகிறது. எவ்வாறாயினும் சோவியத் மக்களின் அர்ப்பணிப்பு மற்றும் தியாகங்களின் முக்கியத்துவத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வெற்றியில் அதன் பங்களிப்பையும் மதிக்க ரஷ்யா அழைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய ஏனைய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இதேவேளை ஜூன் இரண்டாயிரத்து பதினான்கில் தரையிறக்கம் எழுபதாவது ஆண்டு கொண்டாடப்பட்ட பொழுது புத்தின் கலந்து கொண்டார். இஸ்லாமிய அரசு குழுவால் நிகழ்த்தப்பட்ட மொஸ்கோ புறநகர் இசையரங்க தாக்குதலுக்கு பின்னர் பிரெஞ்சு அதிகாரிகள் ரஷ்யாவை அணுகியிருந்தனர். பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடும் நோக்கத்துடன் மொஸ்கோவுடன் பரிமாற்றங்களை முடுக்கிவிட தயாராக இருப்பதாக France கூறியிருந்தது. ஆனால் பிரான்சில் சிலர் இந்த நடவடிக்கை குறித்து குடியரசுத் தலைவர் எமானுவேல் மெக்ரோனின் அரசாங்கத்தை விமர்சித்தனர். உக்ரைன் மீதான மொஸ்கோவின் படையெடுப்பு அதன் மூன்றாவது ஆண்டாக நீடிப்பதால் கிரெம்ளின் எந்த விவாதத்திற்கும் அப்பாற்பட்டது என்று கூறியிருக்கின்றனர். மேக்ரோ உக்ரைனுக்கு தரைப்படைகளை அனுப்பி கீவை அடக்குவதற்கு நிராகரிக்கவில்லை. சில மாதங்களுக்கு முன்னர் கிரிமியா இணைக்கப்பட்ட பொழுதிலும் ஜூன் இரண்டாயிரத்து பதினான்கில் தரை இறங்கலின் எழுபதாவது ஆண்டு விழாவில் புத்தின் கலந்து கொண்டார். கிழக்கு உக்ரைனில் ரஷ்ய சார்பு கிளர்ச்சிக்கு மொஸ்கோ ஆதரவு அளித்ததை அடுத்து புத்தினும் உக்ரைனின் அப்போதைய ஜனாதிபதியும் விழாவில் சந்தித்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. France ஐரோப்பிய தேர்தல் பிரச்சாரத்தில் மூழ்கியுள்ளது என்று அமைச்சர் ஜான் நோயல் பரோ கூறியுள்ளார். ஜூன் மாதம் நடைபெறவுள்ள ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலுக்கு முன்னதாக Paris பல ரஷ்ய சார்பு தவறான தகவல் பிரச்சாரங்களுக்கு பதிலடி கொடுக்கின்றது. கடந்த ஆறு வாரங்களில் பிரான்சில் தவறான தகவல் பிரச்சாரங்கள் பரப்பப்பட்டுள்ளன என்று ஜான் நோயல் பரோ கூறியுள்ளார்.
ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலுக்கு முன்னதாக France பிரச்சாரம் மற்றும் தவறான தகவல்களால் மூழ்கடிக்கப்படுகிறது என்று ஐரோப்பிய விவகாரங்களுக்கான பிரெஞ்சு அமைச்சர் ஜான் நோயல் பரோ செவ்வாயன்று எச்சரித்துள்ளார். ஜூன் மாதம் ஐரோப்பிய தேர்தலுக்கு முன்னதாக நாட்டின் பாதுகாப்பு அதிகாரிகள் தவறான தகவல் அலைகளை எதிர்கொள்கின்றனர். பொலிட்டிகோ இன்டெக் ஏஐ உச்சி மாநாட்டில் பரோ இதனை கூறியுள்ளார். தவறான தகவல்களை நம்பும்படி மக்களை ஏமாற்றுவதற்காக பாரம்பரிய ஊடகங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ அமைச்சுக்களின் வலைத்தளங்கள் ஏமாற்றப்படுவதாகவும் போலி கணக்குகள் செயல்படுத்தப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த ஆறு வாரங்களில் பிரான்சை பாதிக்கும் ஒருங்கிணைக்கப்பட்ட தவறான தகவல் பிரச்சாரம் இல்லாமல் ஒரு வாரம் கூட கடக்கவில்லை என்றும் அவர் கூறினார். பிரெஞ்சு வெளிநாட்டு தவறான தகவல் கண்காணிப்பு அமைப்பான விஜினம் பிப்ரவரியில் France, Germany, போலந்து, ரஷ்யாவின் உக்ரைன் படையெடுப்பின் இரண்டாம் ஆண்டு நிறைவு மற்றும் ஜூன் மாதம் நடக்கவிருக்கும் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலுடன் தொடர்புடைய ஒரு திட்டமிட்ட தவறான பிரச்சாரத்தை கண்டறிந்ததாக கூறியது. கடந்த ஜூன் மாதம் உக்ரைனுக்கான மேற்கத்திய ஆதரவை குறை மதிப்புக்கு உட்படுத்தும் வகையில் இவ்வகையான செயற்பாடுகள் அமைந்ததாக பிரச்சாரத்தின் பொழுது அதிகாரிகள் கண்டுபிடித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வீட்டு சமையல் விதமிதமாக அமைய விரும்பும் மளிகை பொருட்கள் அனைத்தும் லா சப்பல் விஎஸ்கோவிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்றது. ஒரு முறை அழையுங்கள், உங்கள் தேவைகளை பதிவு செய்யுங்கள். விஎஸ்கோ லா சப்பல்.
France நாட்டில் ஆண்டுக்கு ஒரு மில்லியன் வெப்ப குழாய்களை உற்பத்தி செய்ய திட்டமிடப்படுகிறது. ஏப்ரல் பதினைந்து திங்கட்கிழமை பிரெஞ்சு பொருளாதார அமைச்சர் புரூனோ லுமேர் ஆண்டுக்கு ஒரு மில்லியன் வெப்ப குழாய்கள் இலக்கை வழங்குவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்தை கோடிட்டு காட்டியுள்ளார். ஐரோப்பிய வெப்ப விசை இயக்க குழாய் உற்பத்தியின் சரிவுக்கு மத்தியில் வெப்ப குழாய் தொழில்துறையை புதுப்பிக்கும் அரசாங்கத்தின் திட்டத்தை பிரான்சின் பொருளாதாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் புரூனோ லுமேர் வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதிக்குள் France ஒரு மில்லியன் வெப்ப குழாய்களை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் Emmanuel Macron செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உத்தரவிட்டிருந்தார். லுமேர் மற்றும் அவரது எரிசக்தி தொழில் துறைக்கு பொறுப்பான அமைச்சர் ரோனா லெஸ்கியூர் திங்களன்று இதை வழங்குவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்தை வெளிப்படுத்தினார். ஐரோப்பாவின் மிகப்பெரிய சந்தை மற்றும் வெப்ப விசை இயக்க குழாய்களின் உற்பத்தியாளரான பிரான்சில் வெப்பமானது இறுதி ஆற்றல் நுகர்வில் நாற்பத்தைந்து வீதமாகும். மேலும் இந்த வெப்பத்தில் ஏறத்தாழ மூன்றில் இரண்டு பங்கு புதைப்படிவ எரிபொருட்களில் இருந்து உருவாக்கப்படுகிறது. வெப்ப விசை இயக்க குழாய்கள் வெப்பம் தொடர்பான உமிழ்வை குறைக்க ஒரு முக்கிய தீர்வாகும். உள்ளூர் சூழல்களை பொறுத்து அது பொதுவாக எரிவாயு கொதிகலங்கள் அல்லது மின் ரேடியேட்டர்கள் மூலம் உருவாக்க பயன்படும். இருநூறு பாகை செல்சியஸுக்கும் குறைவான நீர் இதற்கு தேவைப்படும். தொழில்துறை செயல்முறைகளையும் மேற்கொள்ளலாம். France ஏற்கனவே இருபத்தேழு வெப்ப விசை இயக்க குழாய் தொழிற்சாலைகளை கொண்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டுக்குள் பிரான்சில் ஆண்டுக்கு ஒரு மில்லியன் புதிய வெப்ப குழாய்களை உற்பத்தி செய்வதை இலக்காக கொண்டு இப்பொழுது வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. Ile-de-France இல் நவிக்கோ பாவனையாளர்கள் தமக்கான இழப்பீட்டை பெறுவதற்கான இறுதி நாள் ஏப்ரல் பதினேழு புதன்கிழமை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஏற்பட்ட போக்குவரத்து தாமதத்தை சந்தித்த நவிக்கோ பயன்பாட்டாளர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த இழப்பீட்டுக்காக இதுவரை நாளும் கோரிக்கை விடுக்காதவர்கள் அதனை கோருவதற்கான கடைசி நாளான ஏப்ரல் பதினேழு புதன்கிழமை நள்ளிரவுக்கு முன்னதாக உங்கள் கோரிக்கையை இணைய வழியாக சமர்ப்பிக்கலாம். ஏஆர் ஏஆ பே சே டே பே வழித்தடங்களில் பயணித்தவர்கள் இந்த நவிக்கோ அட்டையின் கட்டணத்தில் பத்து வீதம் தொடக்கம் எண்பது வீதம் வரையான இழப்பீட்டை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலால நான் பிரான்ஸ்ல இருக்கிறேன். எத்தனோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே எந்த வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போன் ஒன்று ஃபில்அப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்த நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட் ஆத்ரோவாதுல கேர்தினோத் ஓ மில்லியோ நடுவில வாங்கோ, தமிழில கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை. வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், நூற்று முப்பது ருது சென்டோனி, Paris பத்து. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.